மாணவர்களே, நாங்கள் இன்று 2024ஆம் ஆண்டு பரீட்சை எடுக்கும் மாணவர்களுக்காக ஐந்தாம் தவணை பரீட்சைக்கான ஓர் இடவிளக்க பயிற்சி வினாத்தாளை பார்வையிடுவோம். அது எவ்வாறு செய்வதென்று பார்ப்போம். அதில் உங்களுக்கு தரப்பட்டுள்ள இந்த இடவிளக்க படம் 1க்கு 50,000 இடவிளக்க படம். இந்த இடவிளக்க படத்தின் அயற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இது வடக்கு திசையை நோக்கி இருக்கு, வடக்கு இந்த பக்கம் இருக்கு. இதுல சம உயரக்கோட்டு இடைவெளி 20 மீட்டர்களாக இருக்கின்றது. அப்போ ஒரு சம உயரக்கோட்டுக்கும் இன்னொரு சம உயரக்கோட்டுக்கும் இடையிலான இடைவெளியை நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் அது 20 மீட்டராக காணப்படுகின்றது. ஒரு சம உயரக்கோட்டுக்கும் அடுத்த சம உயரக்கோட்டுக்கும் இடையிலான இடைவெளி 20 மீட்டர். ஆனால் நீங்கள் அவதானிப்பீர்களாக இருந்தால் இதில் 300, 400, 500 அப்படித்தான் காட்டப்படுகிறது. அதுக்கு இடையில நீங்கள் அவதானித்தீர்கள் என்றால் அந்த இடை சம உயர கோடுகள் தான் 20 20 மீட்டர்களாக காணப்படுகிறது. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்றும் முதலாவது வினா, இ என்று அடைக்கப்பட்ட பகுதியில் காணப்படும் பொது சேவை நிலையங்கள் நான்கினை பெயரிடுக. அப்ப நாங்கள் பார்க்கணும், இ என்ற அடைக்கப்பட்ட பகுதி எது? இதுதான் இ என்று அடைக்கப்பட்ட பகுதி. அந்த பகுதியில் என்ன எங்களுக்கு பொது சேவைகளை வழங்குற நிலையங்களாக காணப்படுது என்று பார்க்க வேண்டும். அதில் பார்த்தீர்களா இருந்தால் ஒன்று ஒலிம்பிக் தீபம் போன்ற ஒரு வடிவில ஒரு சிவத்த கலரால காட்டப்பட்டிருக்கு, அதுதான் பாடசாலை. அப்ப பாடசாலை ஒரு பொது சேவையை வழங்குற மையமாக காணப்படுகிற நிலையமாக. அடுத்தது பார்த்தீர்களா இருந்தால் இங்க இதுல பார்த்தீங்களா என்றால் ஒரு சக குறியீடோட ஒரு கிராஸ் மாதிரி ஒரு சக குறியீடு காணப்படுகிறது. அந்த சக குறியீடு பார்த்தீர்களா இருந்தால் சிவத்த கலர்ல காணப்படும். அந்த சிவப்பு கலர் வந்து வைத்தியசாலை. அப்ப ரெண்டாவது வைத்தியசாலை என்று அடையாளம் கண்டிருப்பீர்கள். மூன்றாவது பார்த்தீர்களா இருந்தால் இதில் ஒரு கருத்த ஸ்டார், கருப்பு நிறத்தில் ஒரு ஸ்டார் காணப்படுகிறது, அது போலீஸ் நிலையம். வேறு என்ன காணப்படுகிறது என்று பார்த்தீர்களா இருந்தால் இதில் ஒரு உபதபாட் கந்தோர் காணப்படுகிறது. கருப்பு நிறத்தில் காணப்பட்டால் அது உபதபாட் கந்தோர். இவ்வாறு 4 சேவை நிலையங்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அதைவிட AGA office உதவி அரசாங்க அதிபர் பிரிவு என்று காணப்படுகிறது. அது பிரதேச செயலாளர் பிரிவு. அதை நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதில் சரியா பிள்ளைகளே? அப்ப இந்த 4 குறியீடுகளையும் சில வேளை காட்டப்படும் அல்லது குறியீடுகள் தவிர்ந்த பகுதியிலேயும் இது காட்டப்படும். அப்ப 4 சேவை வழங்கும் மையங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது வினாவிற்கு போவோம். AB நாட்பக்கலில் காணப்படும் 2 வடிகால் அம்சங்களை பெயரிடுக. ஏ பார்த்தோமாக இருந்தால் ஏ வந்து இந்த ஏயில் ஒரு ஆற்றுக்கு இடையில் ஒரு ஆறு ஒன்று போகிறது, ஆறு ஒன்று வளைந்து போகின்றது. அந்த ஆற்றுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலத்தோற்ற உறுப்பு மாதிரி ஒன்று காணப்படுகிறது. அந்த நிலத்தோற்ற உறுப்பு வந்து தீவாக காணப்படுகிறது. ஆகவே இது வந்து ஆற்று தீவாக காணப்படுகிறது. ஏ வந்து பார்த்தீர்கள் என்றால் ஆற்று தீவு. அடுத்தது பி. பியை பார்த்தோமாக இருந்தால் ஒரு சம உயர கோட்டு பகுதியில் ஆறுகள் நான்கா பக்கமும் செல்கின்றது. இது ஒரு வடிகால் பாங்காக காணப்படுகிறது. ஆக இது ஆறை வடிகால் என நாங்கள் அடையாளம் காணலாம். சரியா? ஆறை வடிகால் என்று சொல்லும்போது ஆறு நான்கு பக்கமும் இப்படி போகும். வடிகால் பாங்குகள் 4 விதமாக காணப்படுகிறது. இது ஆறை வடிகால், மரநிகர் வடிகால் என்ற ஒரு மரத்தின் சேப்பில் இருக்கும். மற்றது சட்டத்தட்டு வடிகால் என்று சொன்னால் ஒரு அழியடைப்பு சேப்பில் இருக்கும். சமாந்தரமான பாறைகள் போகும்போது பள்ளத்தாக்கு, நடுக்கு பள்ளத்தாக்கு, குறுக்கு பள்ளத்தாக்கள் காணப்படும் போது இந்த அழியடைப்பு சட்டத்தட்டு வடிகால் அமைப்பை காணலாம். கங்கண வடிகால் எனும் போது இந்த 4 பக்கம் நாலா திசையிலையும் போகிற ஆறு வந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஆறாக ஓடும். இவ்வாறு இங்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஆறை வடிகால் சேப்பில் இது காணப்படுகிறது.